dinosaurs அப்படின்னு பேரை கேள்வி கேள்விப்பட்டாலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உடம்புலாம் வந்து புல்லரிக்குது. அது அப்படிப்பட்ட டைனோசர்ஸ் வந்து நேரில் வரப்போகுது. ஸோ டைனோசர்ஸ் நேரில் வந்தால் எப்படி இருக்கும் உங்களுடைய ரியாக்ஷன்? டைனோசர்ஸ் வந்து ஃபியூச்சரில் வரப்போகுது. அதை பற்றி நம்ம இந்த video க்குள்ள போய் பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பத்து நிமிஷம் உங்கள் கண்ணால் தூங்கிக்கு மேலே வந்து வந்து சேரணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் Venulingam Balakrishnan. Let's get started. பார்த்தீங்கன்னா டைனோசரஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துலேயே சொல்லியிருக்கோம். நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்துருக்குது. ஸோ டைனோசரஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த லாஸ்ட் வேர்ல்ட்ஸு, அப்புறம் எக்கச்சக்கமான படங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஜுராசிக் பார்க்கு, ஸோ இந்த மாதிரியா இருக்குது. இந்த சீரியஸ்லாம் நிறைய வந்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அது டைனோசர்ஸ் வந்து அது நம்ம வந்து ப நேரில் பார்த்தா கிடையாது. ஆனால் இந்த படத்தை வந்து படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்போ வந்து இந்த டைனோசர்ஸ் வந்து எப்படி வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். வந்து இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பது அந்த காலகட்டத்துக்கு போக போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஜான் ஹொச் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா டைனோசரஸ் வந்து நம்ம வந்து ரீக்ரியேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்தாருன்னா டைனோசரஸ் படிமங்கள்லாம் எடுத்து வந்து வந்து கலெக்ட் பண்ணி வந்து பண்ணி பார்த்தாரு. அதில் பண்ண முடியல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுச்சுது. அப்புறம் வந்து கொசுக்கள் இருக்கலாம், கொசுக்கள் அடிப்படையாக வச்சு வந்து நம்ம வந்து டைனோசரஸ் வந்து அதோடைய படிமங்களை கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காரு. ஏன்னா கொசு வந்து கண்டிப்பாக டைனோசர்ஸ் வாழ்ந்த காலத்தில் கண்டிப்பாக கொசு கண்டிப்பாக வாழ்ந்துருக்கும். ஸோ அந்த கொசுவை கடித்த டைனோசர்ஸ் வந்து இங்கே வந்து டைனோசர்ஸ் ரத்தம் இருக்கும். ஸோ அதை அடிப்படையாக அந்த ரத்தத்துடைய படிமங்களை வச்சு நம்ம வந்து டிஎன்ஏ வந்து நம்ம உருவாக்கி அது மூலமாக வந்து நம்ம வந்து டைனோசர்ஸ் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணார். ஆனால் அது பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் போயிருச்சுது. ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து அப்படி ஒரு கொசுவும் இல்லை, கிடை ஒரு டைனோசர்ஸும் உருவாக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சுது. இது வந்து ஸ்டேஜ் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஒருத்தங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேரி ஸ்வைசர் அப்படிங்கிற ஒரு ஒரு அம்மா. இவங்க வந்து புதிய படிமங்களை வந்து டைனோசர்ஸை பற்றி நிறைய பு புதிய படிமங்களை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் கண்டுபிடிச்சாலும் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து எல்லாம் வந்து ஓரளவு ஒரு யதார்த்தமாகவே இருந்துச்சு. ஆனால் இதில் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா some bloods and some protein அதெல்லாம் இருந்தது. அது அது என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலாந்துக்கு கொண்டு ஓடினாங்க. ஏன்னா இங்கிலாந்தில் தான் அது அதோடைய ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. அதை கொண்டு போய் ஆராய்ச்சி பண்ணி ப பண்ணி போய் பார்க்கும்போது அது வந்து எப்படின்னு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து நெருப்பு கோழி இருக்கலாம், நெருப்பு கோழியோட வடிவம் கொண்ட ஒரு படிமம் தான் அது, நெருப்பு கோழிக்குள்ள உள்ளது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது உடனே நம்ம ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா இது வந்து ஸ்டேஜ் டூ அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து கொஞ்ச நாள் வந்து சயின்டிஸ்ட் வந்து எல்லாமே பண்ணிகிட்டே இருந்துட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து டைனோசர்ஸை பற்றி நம்ம வந்து உருவாக்குறது, ரீக்ரியேஷன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து எல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் திரும்ப பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் சயின்டிஸ்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து டைனோசரஸ்ங்க வந்து கிடையவே கிடையாது, அது வந்து ரீக்ரியேஷன் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு பெரிய எண்டு கார்டு போட்டாங்க. ஏன்னா டைனோசர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து six point five millions year வந்து முன்னால் வாழ்ந்தது. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து அப்பவுமே எல்லாமே அழிஞ்சிருச்சு, அதுக்கு உண்டான படிமங்கள் இப்போ வந்து எதுவுமே கிடையாது, அப்படி பண்ணாலும் மேலே வேஸ்ட் அப்படின்ட்டாங்க. ஸோ அதோட எல்லாத்தையும் கைவிட்டுட்டாங்க. அதாவது அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாக் ஹார்னர் அப்படிங்கிற ஒருத்தர் வராரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, இந்த ஜுராசிக் பார்க், இந்த லாஸ்ட் வேர்ல்டு அப்படிங்கிற நிறைய படங்கள் இருக்குதுல்ல. ஸோ அந்த படத்தில் வந்து இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதில் உள்ள ஒரு பேனி அந்தலிஸ்ட் தான் இவர். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து டிஎன்ஏ இல்லாமலே வந்து நம்ம வந்து இதை நம்ம ஜுராசிக் பார்க்கை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முடிவு பண்ணார். ஓகே, அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து இதை சொன்னால் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் சுவார சுவாரஸ்யமாகவும் இருக்கும், கொஞ்சம் சிரிப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சிக்கன் இருக்குல்ல, சிக்கன் மூலமாக தான் வந்து டைனோசரஸை உருவாக்க முடியும் அப்படின்னு அவர் வந்து நம்பினார். பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து சிக்கனோசரஸ் அப்படிம்பாங்க. ஏன்னா சிக்கன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோழி, அந்த கோ அதாவது டைனோசிக் பார்க்கக்கூடிய வழித்தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நெருப்பு கோழி, அப்புறம் வந்து இந்த இப்போ கோழிகள், அதுக்கப்புறம் வந்து அலிகேட்டர்ஸ் முதலை வகையை சார்ந்தது. ஸோ வந்து அப்புறம் அடுத்தது நம்ம வந்து மம்மல்ஸ் எல்லாமே அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா அதே மாதிரியே எல்லாமே வந்து ஷேப்பில் இருக்கும். ஸோ அதோடைய வழித்தோன்றல்கள் வந்து சொல்கிறது வந்து கொஞ்சம் தப்பு கிடையாது. ஏன்னா வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு சாயல் அதே மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து இப்போ இருக்குது. ஆனால் இதே வழித்தோன்றல்களான முன்னோடியான டைனோசர்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ இல்லை. ஏன்னா வந்து அந்த அதோடைய தட்பவெப்பநிலைக்கு ஏற்ப வந்து அது வந்து தன்னை வந்து தகவமைச்சிக்கல, அதனால தான் அது இறந்தது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டார்வின் பரிணாம கொள்கையை பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வந்து சிக்கனுடைய முட்டையிலேயே வந்து கரு இருக்குங்களா. ஸோ அந்த கருவை வந்து வச்சு வந்து இது வந்து இப்போ நம்ம வந்து dinosaurs உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுறாரு. இதை பற்றி நிறைய சேலஞ்ச்லாம் அவங்க பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சாங்க. ஆப்னோ மற்றும் பார்த் அஞ்சான் புல்லர் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா வந்து இந்த வளர்ந்துட்டு இருக்க சிக்கனில் வந்து வந்து ஒரு ஒரு ஊசியை போட்டாங்க. ஊசியை போட்டாக்க மட்டும் என்ன வச்சுன்னா வந்து அதாவது இது வந்து ஸ்னாட் அப்படிம்பாங்க. ஸ்னாட்டுங்கிறது வந்து ஒன்றும் இல்லை. ஸோ இந்த சிக்கனுக்கும் வந்து டைனோசரஸருக்கும் உள்ள அந்த அழகு வந்து வித்தியாசமாக இருக்கும். சிக்கனுக்கு கம்மியாக இருக்கும், அழகு வந்து நீளமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இது ஸ்னாட் அப்படிம்பாங்க. இந்த ஸ்னாட்டை வந்து வளர்க்கறதுக்கு கொண்டு ஊசி போட்டதுக்கு அப்புறமேட்டு என்னாச்சுன்னா வந்து சிக்கனுக்கு வந்து அது வந்து க கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துருச்சு. வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டு என்னாச்சுன்னா வந்து இதை வந்து இது ஸ்னாட் வளர்ந்தால் மட்டும் பத்தாது, இதுக்கு வந்து பற்கள் வந்து அதிகமாக வளரணும். வளர்றதுக்கு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் தான் பார்த்தீங்க ரெண்டாயிரத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா வந்து மேத்யூ ஹாரிஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த கோழி கோழியில் உள்ள பற்கள் வந்து வளர்றதுக்கான அந்த ஜீ ஜீன்களை வந்து கண்டுபிடிச்சி அதோட இனமணியை வந்து அதிகப்படுத்தினவர். ஸோ அவர் வந்து இந்த ரிசர்ச்சில் இணைஞ்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அவருக்கு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் ஆகி போச்சு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேயே இவர் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அவருக்கு ரெண்டாயிரத்தி ஆறுலேயே கண்டுபிடிச்சது வந்து அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் யூஸ் ஆயிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு ஒரு வருஷம் கழிச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இந்த சயின்டிஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அதில் உள்ள ஒருத்தர் வந்து ஜோமா டட்டண்டோ அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா நம்ம கால்கள் இருக்குல்ல, கால்கள் வந்து வளர்றதுக்கு உண்டான ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருந்தார். ஏன்னா அதோடைய சிக்கனுக்கும் டைனோசர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதோடைய அழகு வித்தியாசமாக இருக்கும், வால் வித்தியாசமாக இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் வித்தியாசமாக இருக்கும். ஸோ உடம்பு நீளம் அதிகமாக இருக்கும். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த நான் சொன்ன மாதிரியே வந்து அந்த அதோடைய அலகுகள் வந்து அதிகமாக வந்து அந்த ஊசி போட்டு இது பண்ணி அலகு எடுத்துட்டாங்க. அப்படி பற்களும் அதிகமாக இருக்குது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேயே ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாரு. அது ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணி வந்து அந்த பற்களுக்கும் அது உண்டாதவருக்கு உண்டானதை அந்த ஆராய்ச்சி கண்டுபிடிச்சி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து நான் சொன்ன மாதிரியே வந்து அந்த ச இது சிலியா சயின்டிஸ்ட் என்ன பண்ணாருன்னா வந்து கால்கள் வந்து வலுப்படுறதுக்கு என்ன பண்ணாங்க வந்து திபியா மற்றும் ஃபெபுலா அப்படிங்கிற ஒன்று ஒரு பார்ட் உண்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து டைனோசர்ஸ்க்கு வந்து லென்த்தாக அதிகமாக இருக்கும். மற்ற உயிரினங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டை நட்டையமாக இருக்கும். ஒன்று வந்து திபியா அதிகமாக இருக்கும், இல்லாட்டி வந்து ஃபெபுலா சின்னதாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா கோழிக்கு பார்த்தீங்கன்னா வந்து திபியா அதிகமாக இருந்துச்சு, ஃபெபுலா வந்து சின்னதாக இருந்துச்சு. ஸோ இந்த ஃபெ ஃபெபுலா வந்து கம்மியாக இருக்குல்ல, ஸோ அதை வந்து ஒரு ஜீன் வந்து தடைப்படுது, அது எந்த ஜீன் தடைப்படுது அப்படிங்கிறத அதை கண்டுபிடிச்சி அதை என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சப்ரஸ் பண்ணாங்க. சப்ரஸ் பண்ணி அதை கட்டுப்படுத்தி அதை வந்து வளர வச்சாங்க. சாரி, டைனோசர்ஸ்க்கு எப்படி கால் வளருதோ அதே மாதிரி இதுக்கும் வந்து வளர்றதுக்கு உண்டான மாதிரியே ஒரு ஏதுவாக பண்ணாங்க. பண்ணதுக்கப்புறம் அது வந்து அதுவும் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிருச்சு. அது வந்து ரெண்டாவது கட்ட நடவடிக்கையில் அவங்க வந்து வெற்றி வெற்றி பெற்றாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா வால். ஸோ வால் பார்த்தீங்கன்னா வந்து எப்பவுமே வந்து டைனோசர்ஸுக்கு நீளமாக இருக்கும். ஆனால் மற்ற விலங்கினங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குட்டையாக இருக்கும். ஸோ இந்த வாலை வந்து வளர வைக்க ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அப்போ வந்து ஊசி போட்டு வந்து எதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கும்போது வந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீள் நீளுது. பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவு வந்து வெயிட் வந்து அதிகமாயிருது. ஸோ இது வந்து அது ஃபஸ்ட்டு வந்து இயற்கையை பண்ண முடியுமான்னு பார்த்தாங்க, இயற்கையை பண்ண முடியாது. அப்புறம் செயற்கையை பண்ண முடியுமான்னு பார்க்கும்போது செயற்கையாக பண்ணி பார்த்தாங்க. பண்ணி பார்க்கும்போது என்னாச்சுன்னா வந்து வால்கள் வந்து ரொம்ப நீளமாக இருந்தவொடனே அதோடைய எடை வந்து வால் பகுதி அதிகமாகிடுது. அதனால் வந்து கோழி என்ன வச்சுன்னா வந்து நிற்கக்கூடிய கோழி மேலே மேலே பார்க்க தூக்கி அப்படியே ஏறிடுது மேலே. ஸோ இதனால் வந்து என்னாச்சுன்னா வந்து அது அப்படியே தடைப்பட்டு போயிடுது. எல்லாம் இருந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து க கண்டிப்பாக வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜாக் ஹார்ன் இது என்ன சொல்லியிருக்காருன்னா, இது கண்டிப்பாக வந்து நான் கண்டுபிடிப்போம், இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும், எங்களுக்கு டைம் வேணும். ஸோ இதில் வந்து ஒரு லட்சத்துலேருந்து அது மூணு பில்லியன் டாலர் வரை இது ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஃபியூச்சரில் கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா இதாகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து மனிதன் வந்து மனிதனாகவே இருந்து இப்போ வந்து கடவுள் லெவலுக்கு போயிருக்கிறான். ஏன்னா வந்து கடவுள் தான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு புதிய புதிய பிரபஞ்சத்தை உருவாக்குறது, மொத்தம் கா படைக்கிறது, காத்தல் காத்தல் அப்படி அழிக்கிறது, அந்த மாதிரியா வந்து வேலைகளை செய்கிறாங்க. ஸோ வந்து கடவுளுக்கு இணைய வந்து மனுஷன் பிறந்து மனுஷன் வந்து அந்த மாதிரி ஆகிட்டான். ஸோ இது வந்து இந்த டைனோசர்ஸ் வந்து நேரில் வந்தால் உங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு video வந்து உங்களை வந்து சந்திக்கும் மாதிரி உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam balakrishnan. Thank you, hats off. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.